வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம். பொதுவா இத கருணை, இரக்கம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? முக்கியமா இன்னைக்கு உங்களுக்கு இதை எப்படி உதவும்னு பார்க்கலாம்.
ஆமா, சரிதான். இந்த கண்ணோட்டம்ங்கிறது வந்து வெறும் பரிவுணர்வு மட்டும் கிடையாது. மற்றவங்கள ஒரு புரிதலோட அணுகிறது, அவங்க இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை பார்க்க முயற்சி பண்றது, அதான் அதோட அடிநாதம். அந்த கண்ணுங்கிற சொல்லே ஒரு பார்வையை குறிக்குது இல்லையா? இது மேலோட்டமான உணர்வு இல்ல, ஒரு ஆழமான பார்வை.
ஓ, அப்போ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த கருத்து இன்னைக்கு நாம எம்பத்தின்னு சொல்றோமே, அதோட எப்படி பொருந்துது?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் இதுல உள்ள சுவாரஸ்யமே. கிட்டத்தட்ட நேரடி பொருத்தம்னே சொல்லலாம். முதல் குறள்லயே பாருங்களேன், கண்ணோட்டம் என்னும் களிபெரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. அதாவது இந்த கண்ணோட்டங்கிற ஒரு பேரழகு இருக்கிறதால தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குன்னு சொல்றார் வள்ளுவர்.
அடேங்கப்பா, உலக இயக்கத்துக்கே ஆதாரமா?
ஆமா, இது எவ்வளவு பெரிய கருத்து பாருங்க. வெறும் தனிப்பட்ட குணம்னு சொல்லாம உலகத்தோட இயல்புக்கே இதை அடிப்படையா வைக்கிறார்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இது வெறும் ஐயோ பாவம்னு நினைக்கிற சிம்பத்தி இல்ல. மற்றவங்களோட உணர்வ, அவங்க நிலைய உண்மையா புரிஞ்சுக்கிட்டு அத நம்மளும் உணர்றது, அதாவது எம்பத்தி. இது சரிதானே?
கரெக்ட். இதுதான் ரொம்ப முக்கியமான வித்தியாசம். சிம்பத்திங்கிறது தூரத்துல இருந்து இறக்கப்படுறது. ஆனா கண்ணோட்டம், அதாவது எம்பத்திங்கிறது முடிஞ்ச வரைக்கும் அவங்க இடத்துல நம்ம வச்சு பார்த்து அவங்க உணர்வுகளை உள்வாங்கிக்கிறது. இது வந்து ஒரு ஆக்டிவான புரிதல். வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல, ஒரு செயல்பாடு அது.
சரி, இப்போ இந்த கண்ணோட்டம் அல்லது எம்பதி நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி வெளிப்படலாம்? ஒரு உதாரணத்துக்கு, ஆபீஸ்ல கூட வேலை செய்யறவர் கொஞ்சம் எரிச்சலா நடந்துகிட்டா, இல்ல ஒரு நண்பர் கொடுத்த வாக்க காப்பாத்தலன்னா உடனே கோபப்படாம ம் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு யோசிக்க தூண்டும் இல்லையா?
நிச்சயமா. சட்டன்னு ஜட்ஜ் பண்ணாம ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கும். இன்னொரு குறள் இருக்கு பாருங்க, கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அதிலார் உண்மை நிலக்கு புரை. கண்ணோட்டத்துல தான் உலக நடைமுறையே அடங்கியிருக்கு. அது இல்லாதவங்க இந்த பூமிக்கே பாரம்னு சொல்றார்.
நிலத்துக்கே பாரமா? ரொம்ப அழுத்தமான சொல்லா இருக்கே.
ஆமா, எவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதாவது இந்த புரிதலோட கூடிய பார்வை இல்லைன்னா சமூக உறவுகளே இயங்காதுன்னு சொல்றார்.
அப்போ இந்த கண்ணோட்டத்தை வளர்த்துக்கிறது ஒரு கடமை மாதிரி வள்ளுவர் பாக்குறார். ஆனா நடைமுறையில இது சுலபமா? கோவம், அவசரம் இதெல்லாம் வரும்போது மற்றவங்க நிலையில இருந்து யோசிக்கிறது கஷ்டம் தானே?
கஷ்டம்தான். அதனாலதான் அது ஒரு காரிகை, ஒரு அழகு, ஒரு சிறப்புன்னு சொல்றார். அது இயல்பா எல்லார்ட்டையும் அமைஞ்சிடாது.
இத நாம கான்ஷியஸா பயிற்சி பண்ணணும். ஒருத்தரோட பேச்சையோ செயலையோ உடனே எடை போடாம ஒரு கணம் நிறுத்தி, இதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கலாம், அவரோட சூழல் என்ன, இப்படி யோசிக்கிறது தான் அந்த பயிற்சியோட முதல் படி.
ஓகே, அப்போ இது வந்து வெறும் உணர்றதோட நிக்காம நம்ம நடத்தையிலையும் மாற்றத்தை கொண்டு வரணும். மத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, பழகும்போதும் சரி, அவங்க பார்வையும் கணக்குல எடுத்துக்கிற ஒரு அப்ரோச் இது.
அதேதான், அதுதான் கண்ணோட்டத்தோட உண்மையான வெளிப்பாடு. மத்தவங்க உணர்வை புரிஞ்சுக்கிறதோட அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அணுகுமுறைய, நம்ம பேச்ச, செயலை சரி செஞ்சுக்கிறது. இது உறவுகளை நல்லாக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும்.
ஆக மொத்தத்துல திருக்குறள் சொல்ற கண்ணோட்டம்ங்கிறது ஏதோ பழைய காலத்து நீதி மாதிரி இல்ல. இன்னைக்கு சைக்காலஜி பேசுற எம்பத்திங்கிற கான்செப்டோட ஆணிவேராவே இது தெரியுது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனித உறவுகளுக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கும் இது அடிப்படையா சொன்னது உண்மையிலே ஆச்சரியம்தான்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. தனிப்பட்ட நாம இந்த கண்ணோட்டத்தை, இந்த எம்பத்தி பார்வையை வளர்த்துக்கிட்டா நம்ம உறவுகள் நல்லா இருக்கும், சரி. ஆனா ஒரு சமூகமா, ஒரு கல்ச்சரா நாம இந்த கண்ணோட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது நம்ம கூட்டு வாழ்க்கைய, நம்ம சிஸ்டம்ஸ் எப்படி மாத்தும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.